ஒட்டன்சத்திரம் அருகே சிட்கோ தொழிற்சாலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியில் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 500க்கும் மேற்பட்டோர் கைது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் ஒன்றியம் கொத்தயம் ஊராட்சிக்கு உட்பட்ட வெடிக்காரன் வலசு கிராமத்தில் சுமார் 74 ஏக்கர் பரப்பளவில் அரளிக்குத்து குளம் உள்ளது. இந்த குளத்தால் சுமார் 35 கிராமவாசிகளுக்கு விவசாய தேவைக்கும் குடிநீர் ஆதாரமாகவும் இந்த குளம் விளங்கி வருகிறது. இந்நிலையில் கடந்த ஒரு மாத காலமாக இந்த குளத்தில் அரசு மூலமாக சிட்கோ தொழிற்சாலை அமைப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இந்த குளத்தில் தொழிற்சாலை அமைந்தால் இங்குள்ள 35 கிராம மக்களுக்கும் வாழ்வாதாரமும் குடிநீர் பற்றாக்குறையும் ஏற்படும் என்று பொதுமக்கள் தொடர்ந்து பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் மாவட்ட ஆட்சியர் மற்றும் வட்டாட்சியரிடம் மனு அளித்து வந்தனர். இந்நிலையில் இன்று வனத்துறை மூலமாக குளத்தில் உள்ள மரங்களை கணக்கெடுத்து மரங்களில் நம்பர் போடும் பணி தொடங்கியது. இதனை தடுப்பதற்காக அப்பகுதியில் உள்ள கிராம மக்கள் குளத்தை முற்றுகையிட முயற்சி செய்து நம்பர் போடும் பணியை தடுக்க இருந்தனர். இதை அறிந்த ஒட்டன்சத்திரம் காவல் துணை கண்காணிப்பாளர் மற்றும் கள்ளிமந்தயம் காவல்துறையினர் ஆங்காங்கே பொதுமக்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் குளம் அருகே உள்ள பூலம்பட்டி கிராமத்தில் பூலம்பட்டி, மரிச்சிலம்பு, வெடிக்காரன் வலசு, அமரப்பூண்டி, மேலக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த சுமார் 500க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் என விவசாயிகள் ஒன்று திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் கைது செய்து தொப்பம்பட்டி தனியார் திருமண மண்டபத்தில் தற்பொழுது அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். பழனியிலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.
ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொத்தயம் ஊராட்சி பகுதியில் சிட்கோ தொழில் நிறுவனம் அமைப்பதற்காக அரசு முடிவெடுத்திருக்கிறது. இங்கே ஆயிரக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான விவசாயிகளுடைய கடுமையான எதிர்ப்பையும் மீறி இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் சக்கரபாணி அவர்களும் ஆளும் அரசு அந்த நிறுவனத்தை கொண்டு வந்தே தீர வேண்டும் என்கின்ற ஒரு வைராக்கியத்தோடு, விவசாயிகளுடைய கடுமையான எதிர்ப்பையும் மீறி ஒரு வைராக்கியத்தோடு அந்த நிறுவனத்தை கொண்டு வர முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை எதிர்க்கும் வண்ணமாக இன்றைக்கு ஆயிரக்கணக்கான விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு கடுமையாக 4-5 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு கைதாகி சிறையில் இருக்கிறார்கள். இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எங்களை எல்லாம் கைது செய்து அடைத்துவிட்டு இன்றைக்கு அதிகாரிகளை வைத்து அரசு அங்கே மதகையெல்லாம் இடித்து கொண்டிருக்கிறார்கள். குளத்தை அழித்து, நீர்நிலைகளை அழித்து அங்கே நிறுவனத்தை கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சட்டமன்றத்திலே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு விட்டது, இனி மாற்ற முடியாது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். நாங்கள் அந்த ஏ நோட்டீஸ் என்று சொல்லுகிறோமே, கடந்த 12ஆம் தேதி மக்களுக்கு அந்த அறிவிப்பு வந்த உடனாக ஆயிரக்கணக்கான விவசாயிகளும் அந்த கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்தோம். கிராம நிர்வாக அலுவலரிடத்தில் பதிவு செய்திருக்கிறோம், வட்டாட்சியர் இடத்தில் பதிவு செய்திருக்கிறோம், மாவட்ட ஆட்சியர் இடத்திலும் பதிவு செய்திருக்கிறோம். ஆனாலும் அதையும் மீறி அரசு அந்த நிறுவனத்தை கொண்டு வரும் விதமாக முயற்சி எடுத்திருக்கிறது. இதையும் மீறி கடுமையான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம். நீதிமன்றத்தை நாடியிருக்கிறோம். அடுத்த வண்ணமாக நீதிமன்றத்திலும் நாங்கள் உத்தரவை பெற்று அந்த நிறுவனத்தை தடுத்து நிறுத்தியே தீர்வோம் என்கின்ற வைராக்கியத்தோடு இன்றைக்கு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
எந்தெந்த ஊரை சேர்ந்தவங்க வந்து
இன்றைக்கு கொத்தையம் ஊராட்சிக்குட்பட்ட கொத்தையம், வெடிக்காரன் வலசு, மரிச்சிலம்பு ஊராட்சிக்குட்பட்ட பூலாம்பட்டி, மரிச்சிலம்பு, வாகரை, பூசாரி கவுண்டன் வலசு, மேட்டுப்பட்டி, அமரபூண்டி, வேப்பன் வலசு உள்ளிட்ட ஒரு 3-4 ஊராட்சிகளுடைய குக்கிராமங்கள் இருந்தும் அனைத்து கிராமங்களிலிருந்தும் மக்கள் வந்திருக்கிறார்கள். காலையில் போராட்டத்தில் ஈடுபட்டோம், ஆர்ப்பாட்டமும் செய்தோம். ஒரு கால் மணி நேரம் ஆர்ப்பாட்டம் செய்த பிறகு எங்களை கைது செய்து இங்கே கொண்டு வந்து மண்டபத்திலே வைத்திருக்கிறார்கள்.